புரட்சித் தலைவர் அம்மாவுடைய மரணத்திலே மர்மம் இருக்கிறது. நான் சொன்னதைப் போல அம்மாவை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று கூட இருந்து இந்த சதியை உருவாக்கி அவருடைய இறப்புக்கு இவர்கள் தான் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அந்த உண்மை வெளிச்சத்துக்கு வர வேண்டும். எனவே புரட்சி தலைவர் அம்மா அவர்களை பொறுத்தவரையிலே இயற்கையான மரணமே அவர்களுக்கு இல்லை. அதனால்தான் அவருடைய ஆத்மா இன்றைக்கு ஒவ்வொருவரையும் பழிவாங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு சசிகலாவுக்கு சிறை, அவருடைய வீட்டிலே கர்மகாரியங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தினகரனுக்கு இன்றைக்கு போலீஸ் வலைவீச்சு, எந்த நேரமும் அவர் கைது செய்யப்படலாம் என்கிற ஒரு நிலை. எனவே படிப்படியாக ஒவ்வொன்றாக நடக்கும். இந்த ஆட்சிக்கு ஒரு நல்லவர் தலைமையாக வேண்டும். அவர் யார் என்று சொன்னால் நம்முடைய அனைவருடைய பார்வையிலும் இன்றைக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் இன்றைக்கு கண்ணுக்கு தெரிகிறார். இரட்டை இலையை பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் அரசியல் சட்டப்படி அவர் இங்கே எடுத்துக்காட்டியதை போல பிரதம அமைச்சர் மோடிக்கே கட்டுப்படாத அமைப்பு. அந்த அமைப்பிற்கு அறுபது ஐம்பது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்து இரட்டை இலையை மீட்பதற்கு இந்த சண்டாளர்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இன்னும் எதை செய்ய மாட்டார்கள், என்ன செய்ய மாட்டார்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் இந்த நாட்டுக்கு தேவையா, நமக்கு தேவையா? தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒரு முதலமைச்சரை விட்டுவிட்டு, நம்முடைய மாவட்ட அமைச்சரெல்லாம் விட்டுவிட்டு இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் பணப்பட்டுவாடா செய்பவர் யார் தெரியுமா? விஜயபாஸ்கர் அமைச்சர். அவர் துறையிலே இருக்கிற ஒவ்வொரு துணை துறையிலே சார்பாக எவ்வளவு லஞ்சம் வாங்கியிருக்கிறேன் என்று அவரே கம்ப்யூட்டரில் ஏற்றிருக்கிறார். எங்காவது உண்டா லஞ்சம் வாங்குவதை ஒரு அமைச்சர் கம்ப்யூட்டரில் ஏற்றி இந்த மாதம் இந்தந்த துறையிலிருந்து இவ்வளவு வந்தது, டிரான்ஸ்பருக்கு இவ்வளவு வந்தது, போஸ்டிங்க்கு இவ்வளவு வந்தது என்று எங்காவது யாராவது இந்த உலகளவிலே இருக்கிற ஆட்சியிலே இருக்கிற அமைச்சர்கள் யாராவது கம்ப்யூட்டரிலே லஞ்ச பட்டியலை ஏற்றுவார்களா? ஆக எப்படியெல்லாம் எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம், பணத்தை வைத்து எதை வேண்டுமானாலும் சாதித்து விடலாம். இந்த நாட்டை பணத்தை செலவு செய்து வாக்காளர்களை ஏமாற்றி பதவிக்கு வந்து முதலமைச்சராகி இந்த நாட்டையே விற்று சூறையாடி நாசமாக்கி விடலாம் என்ற அந்த எண்ணத்தோடு இன்றைக்கு இந்த அரசியலை அவர்கள் கொடுத்திருக்கிறார்.